ஏய்
ஏய்
ஏய் இது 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 உடச்சா உள்ள செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
ஏய்
ஐயோ, அது பேர் கூட போன வாட்டி யாரோ என்னவோ சொன்னாங்கங்க, மறந்துட்டேங்க அதை.
ஏய்
ஈ ரெண்டு இருக்குது, அப்படியே எடுத்து போட்டுக்கோ இதையும்.
ஏய்
நம்ம வீட்டுக்கு போய் சாப்பிடணும். உடச்சிட்டாங்கன்னா வீட்டுக்கு போய் சாப்பிடணும். ரொம்ப ஈரமாக இருக்குது, அது எடுக்கக்கூட முடியல.
காய வைக்கணும்.
காய வைக்கணும் எடுத்துகிட்டு போயிட்டு. காஞ்சாதான் வேலையே, காயலைன்னா வேலையே கிடையாது, அவ்வளோதான், பண்ண முடியாது. ஹாய், இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு சந்தோஷமான நம்மளுக்கு ரொம்பவே வந்து பிடிச்ச விஷயத்தை தான் பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா கார்த்திகை தீபம் வந்தாச்சு. அந்த கார்த்திகை தீபத்தில் நம்ம தீபத்தை ஏற்றுறோமோ இல்லையோ, கண்டிப்பாக இந்த விஷயத்த நம்ம பண்ணியிருப்போம். இது வந்து நிறைய பேர் வந்து எங்கள் வீடியோவுக்கு ஐயோ இது வந்து பழைய ஞாபகத்தை தூண்டுச்சு, இது வந்து பழைய விஷயங்களை எனக்கு ஞாபகப்படுத்துச்சு, நல்ல ஒரு மெமரியாக இருந்தது, நான் வந்து இதை பார்த்ததே கிடையாதுங்க, உங்கள் இதில் தான் பார்த்தேன் அப்படிலாம் வந்து நிறைய பேர் சொல்லி கமெண்ட் பண்ணேன். நம்ம வந்து மாவாளியை தான் நம்ம செய்ய போகிறோம். அதுக்கு வந்து இப்போ முன்னாடியே ஒரு வாரம் முன்னாடி, அடுத்த வாரம் கார்த்திகை தீபம், இந்த ஒரு வாரம் முன்னாடியே வந்து நம்ம வந்து அந்த காய், அதாவது ஆனங்காய், அதை வந்து எடுக்க வந்திருக்கோம். அதை நம்ம எடுத்து வீட்டுக்கு எடுத்துகிட்டு போய் நல்லா காய வச்சு மண்ணில் புதைச்சி எரிப்போம். இது எல்லா ப்ராசஸுமே பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு போயிட்டு ஏன் நம்ம வேறு இதை ஞாபகப்படுத்தி விட்டோமா, எல்லாருமே வந்து எடுத்துகிட்டு இருக்காங்க, ஒரு ஆனங்காய் கூட இல்லைங்க. எங்கள் அதாங்க ஒரே மனசு கஷ்டமாக இருக்குது. அவ்வளோ பனைமரம் இருக்குது, பட் வந்து ஒன்று கூட இருக்க மாட்டேங்குது. அதுதான் கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. இருந்தாலும் பரவாயில்ல, நாங்கள் தேடிக்கின்னு போவோம், எங்கே இருந்தாலும் பரவாயில்ல போயே ஆவோன்ட்டு போ முடிவு பண்ணியிருக்கோம். சுஜன் வேறு அம்மா மறந்துடாத, இன்னைக்கு எப்படியாவது எடுத்துகிட்டு வந்துரு அப்படின்னு சொல்லி சைகெல்லாம் காமிச்சிட்டு போனார். சரி வாங்க, காலையில் எழுந்து குக்கிங் பண்ணி அவங்கள வந்து ரெடி பண்ணி அவங்கள ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டு இட்லி கடையை முடிச்சுட்டு நம்ம வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு தான் நம்மளும் ரெடியாக இங்கே வந்துருக்குறோம். இன்னும் ஆனங்காடை கூட போகிறதுக்கு கூட ரெடியாக வரீங்க. ஏங்க அதுக்காக நாங்கள் நைட்டியோடவா வந்துட முடியும்? நைட்டியோட தான் போவோம், இருந்தாலும் வந்து பரவாயில்ல இன்னைக்கு கொஞ்சம் இப்படி வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு. சரி போகலாமா வாங்க. அந்த ஆனங்காவை தேடி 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 ஒன்று கூட கிடைக்கலங்க, ஒரு சொட்டு கூட கிடைக்க மாட்டேங்குது. எல்லாத்தையுமே எடுத்துருக்குறாங்க. ஃபைனலாக வந்து நம்ம போன வாட்டி வந்து எப்போ எப்போவுமே வந்து எடுப்போம் பார்த்தீங்களா, அங்கேயே எடுத்துக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணி வந்துட்டோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு மரம் தான், இந்த ஒரு மரத்தில் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இந்த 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 வருஷம் அது கார்த்திகை தீபம் நம்மளுக்கு கிடையாதுங்க அப்படின்னு நம்ம முடிவு பண்ணிக்கணும்.
இல்லை இல்லை இருக்கு இருக்கு.
ஏன்னா வேறு வழி இல்லை, இது கிடைச்சாதான் அந்த கார்த்திகை தீபமே ஃபுல்ஃபில் ஆகும்.
நீங்கள் என்ன கிராமத்தில் பிறந்துட்டு இதில் இல்லைன்னு அசிங்கமாக சொல்கிறீங்க?
ஏங்க அதுக்காக ஏறி அடிச்சா உழுவும் உழுவும், இது உழ கூட விழாது இது.
நீ அசால்ட்டாக ஏறுவல தென்னைமரம்லாம்.
ஐயோ ரொம்ப அசால்ட்டாக ஏறுவேன்னு நான். ஏங்க நீங்கள் வேறு வயிற்று கிளம்பி. இதில் வேற நான் அங்கேருந்து பார்த்தேன்னா அந்த மட்டை ஒரு மட்டைக்குது பாருங்களேன். ஆ நல்லா ஐயோ நம்ம யாருமே பார்க்காத ராஜநாகத்தை நம்ம பார்த்துட்டோம் பொழுது, செம்ம பெருசு அப்படியே மைண்டில் ஓடினே இருக்குது.
ஆமாம்.
அது பாம்பாக இருக்கும், கூப்பிட்டு சொல்லலாம் அப்படின்ட்டு. கிட்ட வர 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 மட்டை ரெண்டாக பிரியுது. என்னடான்னு பார்த்தா தேங்காய் மட்டை, இந்த பனை மட்டை அப்பயே தெரிஞ்சு.
ஏய் இருக்கு. ஏய்
ஏய் ஏய் வாடா வாடா, அதானே கடவுளுக்கு தெரியும், இது ஒன்று தான் நீங்கள் பண்ணுறீங்க, இது கூட இல்லைன்னா அப்புறம் எப்படிதான்ட்டு.
இருக்கு இருக்கு, நிறையவே இருக்கு.
ஓகே இதுக்காக தான் நம்ம வந்து இவ்வளோ நேரம் தேடி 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 அலைஞ்சு ஓடி வந்தோம்.
காமிச்சுங்க.
ஃபைனலாக வந்து கிடச்சிருச்சு. ஓகேவா, எடுத்து போட்டுக்கலாமா? கவர் தான் கொஞ்சம் சின்னதாக எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஆனால் இதுலேயே எப்படியாவது ஸோ அப்படியே கிட்ட கிட்ட வச்சாவது நம்ம வந்து எடுத்துடணும்.
அந்த குளம் எப்படி அழகாக இருக்கு பாரா.
சூப்பராக இருக்குல்ல அண்ணா?
என்ன இது சொல்லுங்க.
ஆ குளங்க, அந்த குளம் மாதிரியே தெரியல பாருங்க.
அந்த பள்ளம், அதான் அந்த குளம் பாரா.
தெரியாத யாராவது காலை வச்சா பொதுக்குன்னு உள்ள போயிடுவாங்க. ஆனால் இது பார்க்க என்னவோ ஆழமே இல்லாத மாதிரி இருக்கே. நாங்கள் காஞ்சிருக்கும் போது வந்திருக்கோம். எவ்வளோ ஆழம் தெரியுமா அது? நான்லாம் போனால் காணாத போயிடுவேன் நான்லாம், அந்த அளவுக்கு இருக்கும். இப்போ வந்து நம்ம கடவுள் கொடுத்ததா நினச்சி இருக்கிறத வரைக்கும் எடுத்து இந்த கவரில் போட்டுன்னு வீட்டுக்கு போக போகிறோம். வீட்டுக்கு போயிட்டு ஏய்
ஏய்
ஏய் இது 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 உடச்சா உள்ள செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
ஏய்
ஐயோ அது பேர் கூட போன வாட்டி யாரோ என்னவோ சொன்னாங்கங்க, மறந்துட்டேங்க அதை.
ஏய்
ஈ ரெண்டு இருக்குது, அப்படியே எடுத்து போட்டுக்கோ இதையும்.
ஏய்
நம்ம வீட்டுக்கு போய் சாப்பிடணும். உடச்சிட்டாங்கன்னா வீட்டுக்கு போய் சாப்பிடணும். ஆனங்க எடுக்க வந்த மாதிரி தெரில, கண்டதையும் பொறுக்கிங்கிறீங்க அப்படின்னு நினைப்பீங்க நீங்கள்ல.
நல்லா இருக்கும் இது.
செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் என்ன, இதை காய வைக்கிற ப்ராசஸ் தான் கொஞ்சம் கஷ்டம். வெயிலே வர மாட்டேங்குது. பட் வந்து அந்த இருக்கிற வெயிலையும் நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சம் இது பண்ணோம். அந்த கோழி பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக அந்த தனி மேலே நடக்குது. இதுலேருந்து உங்களுக்கு என்ன தெரியுது? வாழ்க்கையில் ஒரு பிரச்சனை வரும். அந்த பிரச்சனையை அப்படியே நம்மளை தான் நம்மளை வந்து அது பிரச்சனையாக இருக்கலாம், அவமானமாக இருக்கலாம், ஏதாவது நம்மளை குறை சொல்கிறதா இருக்கலாம், இல்லை கெட்ட விஷயமா இருக்கலாம், கெட்டவங்க நம்மளை வந்து பேசுறதா இருக்கலாம், எது வேணாலும் இருக்கலாம்.
ம்
அதெல்லாம் அப்படியே விட்டுட்டு நம்ம பாட்டு மேலே மேலே நடந்து போயிட்டே இருக்கணும். அது என்னது ஏது, அவங்க அப்படி பேசிட்டாங்க, அப்படி சொல்லிட்டாங்க, அப்படி கேட்டாங்க, அப்படி நினச்சிட்டாங்கன்னு நினச்சிக்கின்னு நம்ம அது உள்ளே போனோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம தான் மூழ்கி செத்து போயிடுவோம்.
ம்
பட் பேசினவங்க மேலேயே தான் மிதக்கின்னு இருப்பாங்க. அதனால நம்ம என்ன பண்ணணும்னா அவங்கள அப்படியே விட்டுட்டு நம்ம நம்மளோட என்ன வேலை இருக்குதோ, நம்ம என்ன செயலில் செஞ்சுன்னு இருக்கோமோ, நம்மளுக்கு என்ன பிடிச்சிருக்கோ, நம்மளுக்கு என்ன பண்ணணும்னு தோணுதோ அதை அப்படியே மேலே திற மாதிரி போட்டுட்டு அப்படியே அழகாக நடந்து போயிட்டே இருக்கணும். அதுதான் அதுக்கு உதாரணம்.
அங்கே பாரு எவ்வளோ நடக்குது பாரு. அது போகிறான் அதுதா
நான் எவ்வளோ பெரிய விஷயம் சொல்லுகிறேன், எவ்வளோ அசால்ட்டாக குருவிங்களை எடுத்துனுக்கிறாரு பாருங்க.
அங்கே பாரு கவி, அது எவ்வளோ அழகாக நடக்குதுங்க பாருடா. அங்கே பாருடா.
ஏங்க நான் கூட தாங்க பார்க்குறேன், எந்த படுறத படுறேன் கண்ணு தெரியாதாங்க நான் எனக்கு. வாங்க, இவரை கொஞ்சம் மட்டை எடுத்து போடுங்கன்னா கடிக்கிற எறும்பெல்லாம் தூக்கி இங்கே போட்டுக்கிறாரு. இப்போ அதுலேருந்து நான் எடுத்து ஏதாவது ரொம்ப ஈரமாக இருக்குது, அது எடுக்கக்கூட முடியல.
காய வைக்கணும்.
காய வைக்கணும் எடுத்துகிட்டு போயிட்டு. காஞ்சாதான் வேலையே, காயலைன்னா வேலையே கிடையாது, அவ்வளோதான், பண்ண முடியாது.
ஓகே, ஃபைனலாக வந்து ஓரளவுக்கு வந்துருச்சு, உள்ளே வந்துருச்சு. நம்ம எடுத்துகிட்டு வீட்டுக்கு போக போகிறோம். போயிட்டு காய வைக்க போகிறோம். போகலாமா? வாங்க. ஏங்க, நான் எவ்வளோ பெரிய தத்துவம் சொல்லிட்டு இருந்தேன், நீங்கள் என்னங்க குருவி பார்த்துருக்கிறீங்க?
குருவி, அது குருவி அழகாக இருந்தது.
சரி விடுங்க, இப்போ நான் சொன்னதை திருப்பி சொல்லுங்கள்.
அதாவது என்ன பிரச்சனை ஆனாலும் இல்லை, நீ சொல்கிற ஒரு கருத்து மட்டும் சொல்கிறேன்.
இவராக ஒன்று யோசிச்சு சொல்லுவார் இப்போ. ம் எங்க அது ஈரமாக இருக்குது, ரொம்ப ஈரமாக இருக்குது.
இதோ இது இது எடுக்கலையா? ஓகே, என்ன பிரச்சனை வந்தாலும் நீ பாட்டுன்னு போயிட்டே இருக்கணும்.
ம் நான் எவ்வளோ டெப்த்தாக, அதாவது மக்களுக்கு புரியணுன்ற மாதிரி
அதாங்க, ஏன் அந்த தண்ணியில் அப்படியே நடந்து போயிட்டே இருக்கணும் கவி. அது பள்ளமா ஆராய்ச்சி பண்ணேன்னா ஊந்துருவியா?
மறுபடியும் சொல்கிறேன், நல்லா கேட்டுக்கோங்க.
சொல்லுங்க.
நம்மளுக்கு ஒரு கஷ்டம் வருதுன்னா, நம்மளுக்கு ஒருத்தங்க பிரச்சனை கொடுக்குறாங்கன்னா, நம்மளை ஒருத்தங்க டவுன் பண்ணணும், இவங்க வந்து மேலே வரக்கூடாது அப்படின்னு சொல்லி நம்ம மேலே அவமானத்தை வந்து தூக்கி வீசிக்கிட்டே இருப்பாங்க.
ம் ம் ம்
அங்கங்கே கல்லுங்களை தோண்டி தோண்டி வச்சுருப்பாங்க, பள்ளத்தை தோண்டி வச்சுருப்பாங்க.
ஆ
நம்ம என்ன பண்ணுவோம், அதை நினச்சிக்கிட்டு அதையே வாங்கிக்கிட்டு அதை இவங்க இப்படி சொல்லிட்டாங்களேன்ட்டு நம்மளே நம்ம குறைவாக எடை போட்டுக்கிட்டு, ஐயோ இப்படியா இப்படி சொல்லிட்டாங்களே, இதெல்லாம் என்ன நினைப்பாங்க, பார்க்குறவங்க என்ன நினைப்பாங்க, கேட்குறவங்க என்ன நினைப்பாங்கன்ட்டு அவங்க போட்ட அந்த பள்ளத்தில் தொப்புக்கட்டியே நம்ம குதிச்சு உள்ளே போயிடக்கூடாது.
ம்
அதுக்கு மேலே உன்னோட திறமை, செயல், வேலை, உனக்கு பிடிச்ச விஷயம் எல்லாத்தையும் ஒரு ப படலமாக திரை மாதிரி போட்டுட்டு அதுக்கு மேலே நீங்கள் கெத்தாக ஒரு ராஜ நட போட்டு நடந்து போகணும்.
ம் இப்போ போகிறீங்களா அது போலியா?
ஆமாம், கீழே போட்டவங்க என்ன பண்ணுவாங்க, உனக்கு அடியிலேருந்து குடைச்சல் கொடுப்பாங்க, கஷ்டத்தை கொடுப்பாங்க, உன்னை வந்து அப்படியே தூண்டி தூண்டி குத்திக்கிட்டே இருப்பாங்க.
ம்
நீங்கள் வைக்கிற ஒரு ஒரு அடியிலையும் ஒரு ஒரு முள் வைப்பாங்க.
ம்
அந்த முள்ளை தாண்டி ஐயோ முள் குத்துதுன்னு ஒரு இடத்துல உட்காந்துட்டோன்னா போக வேண்டிய இடத்துக்கு போகவே முடியாது.
ம் இதுதான் தத்துவமா?
அதை தாண்டி ஏய் எவ்வளோ வேணாலும் அட்ரா, உன்னால் முடிஞ்ச அளவுக்கு அட்றான்ட்டு குத்தந்த தூக்கி விசிறி போட்டு அடுத்த அடி எடுத்து வச்சுட்டு போயிட்டே இருங்க.
ம் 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 ம்
குத்திக்கிட்டே இருந்தான் பார்த்தீங்களா, அவன் ஒரு நாள் டயர்ட் ஆகிடுவான். ஏய் என்ன குத்துனாலும் இது போக மாட்டேங்குதுடான்னு சொல்லிட்டு நேரில் பார்க்கும்போது ஐயோ வாய்ப்பே இல்லை, நீங்கள் இப்படி ஆவீங்கன்னு எனக்கு அப்போவே தெரியும், எனக்கு தெரியும், ஒரு பெருமையாக இருக்குது, நீ நம்ம குடும்பத்துலேருந்து போயிருக்க, நம்ம வீட்டிலேருந்து போயிருக்க, நம்ம ஊர்லேருந்து போயிருக்க, நம்ம சமூகத்துலேருந்து நீ போயிருக்க அப்படின்னு அப்படி நடிப்பாங்க.
ம் ம்
வாழைப்பழம் மட்டும் பேசுவாங்க.
ம்
இதுலேயும் ஒரு முக்கியமான காரணம் என்ன தெரியுமா, எதை பேசினாலும் எதை கேட்டாலும் புகழ்ச்சின்ற ஒன்று மற்றவங்க கிட்ட தான் வரணுமே தவிர நம்மளுக்கே வந்துடக்கூடாது.
ம்
ஐயோ நான் இப்படி இருக்கேன், ஐயோ நான் அப்படி இருக்கேன், நான் அப்படி எனக்கு அப்படிலாம் பண்ணக்கூடாது.
ம்
என் வேலையை செய்கிறேன், என் வேலைக்கேற்ற ஊதியம் எனக்கு கிடைக்கிது, நான் வே நான் பண்ணுற வேலைக்கு எனக்கு பேர் புகழ் கிடச்சிது.
ம் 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 ம்
அது புகழ்னு சொல்கிறத விட அங்கீகாரம்னு சொல்லிக்கலாம். ஓகேவா?
ம் அப்புறம் எதுக்கு இதெல்லாம் சொன்னீங்க?
தெரிலங்க, அது ஏதோ ஃப்ளோ வந்துச்சு, யாருக்காவது யூஸ் ஆகட்டுமே.
ம்
ஓகேவா? சில டைமு நான் கூட நினைக்கிறேங்க அப்படியே விட்டுட்டு போயிடணுன்ட்டு, ஆனால் அவங்க பேசுகிற வார்த்தையை என்னால் தாங்கிக்கவே முடியல அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொரு விஷயம் சொல்லணும்னா, இப்போ நம்ம ஒரு தப்பு பண்ணுறோன்னா தப்பு பண்ணவங்களுக்கு தானே அந்த பயம் இருக்கும்.
ம்
தப்பு பண்ணதை நம்ம ஏன் பயப்படணும்?
ம் ம்
ஏமாந்த நம்ம ஏன் பயப்படணும்? ஏமாத்தினவங்களோ இல்லை நம்மளை திட்டினவங்களோ நம்மளை பொய் பேசினவங்களோ நம்மளை வந்து அசிங்கப்படுத்தினவங்களோ இல்லை நம்மளை கெட்ட வார்த்தையில் திட்டினவங்களோ, திட்டுறவங்க பேசுகிறவங்க பண்ணுறவங்க அவங்களுக்கே இல்லாத ஒரு அசிங்கமோ வருத்தமோ இல்லை அவங்க ஒரு கஷ்டமோ இல்லாத அவங்களுக்கே இருக்கும்போது எதுவுமே பண்ணாமல் எல்லா பழியும் வாங்கிக்கிறேன் நான் எங்கே வருத்தப்படணும் சொல்லுங்க பார்க்கலாம்.
ம் கரெக்டு தாங்க. யாருக்கு ஆக்சுவலி கரெக்டாக சொல்லுங்க?
எனக்கு தெரிலங்க, ஏதோ வந்து தோணிக்கிட்டே இருந்தது, பேசிக்கிட்டே இருந்தேன்.
ஏதோ சொல்லிட்டேன்.
ஆனால் வந்து நான் சொல்கிறது உண்மை,
ஓகே ரைட்டு.
கூட இருக்கிறவனுக்கே வந்து பிடிக்காது நீங்கள் மேலே போகிறது.
அப்புறம் ஓகே சரி, குழந்தைங்கள பற்றி ஏதாவது சொல்லுங்கள். லச்சு சுஜன் சுஜன் வந்து இது லச்சு வந்து இது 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 லச்சு என்னது
குழந்தைங்க நிறைய பேர் இருங்க, குழந்தைங்க நிறைய விஷயம் டவுட் கிளியர் பண்ணிடுறேன், இருங்க நீங்கள் வேற.
லீட்ரு லச்சு லச்சு லீட்ரு இதை பற்றி
ஆ ஆமாம், லட்சு வந்து இப்போது லீடராக மாறியிருக்கான், கிளாஸ் மானிட்டர் அப்படின்னு பேட்ச் குத்திருக்காங்க. இது வந்து நிறைய பேர் என்கிட்ட சொல்கிற விஷயம், நீங்கள் குழந்தைங்கள நல்லா பார்த்துக்கிறீங்க அப்படின்னீங்க. நெக்ஸ்ட் வந்து லட்சுவோட முடிக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு கேட்குறீங்க. சீரியஸாகவே நான் எதுவும் பண்ணல. பட் வந்து நான் மற்ற எந்த எண்ணெயுமே தேய்க்க மாட்டேன். தேங்காய் எண்ணெய், பேபி ஷாம்பு தான் எனக்கு இன்ன வரைக்கும் நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா வந்து எனக்கு ரிஸ்க் எடுக்க பயமாக இருக்குது. வேறு ஏதாவது கெமிக்கல் வாங்கி போட்டு குழந்தைக்கு வர்றதை விட நம்ம சின்ன வயசுலேருந்து அவளுக்கு என்ன செட் ஆகுதோ அதையே போடலான்ட்டு சுஜனுக்குமே நான் வந்து ப்ளூ கலரில் பேபி பேபி ஷாம்பு போடுறேன், லட்சுவுக்கு பிங்க் கலர், அதாவது அவங்க கலருக்கு ஏற்ற மாதிரி போட்டு விட்டுறேன். அதுதான் ஒன்று. வந்துனே இருந்தோமா, நம்ம கண் ஏதாவது ஒரு விஷயத்துக்கு போனால் தேடிக்கினே இருக்கும்ல, அப்படி தேடி தேடி தான் இது கிடச்சிது. நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது இது பார்க்க.
இப்போ தான் வந்துருக்கு.
அதான் உழுந்திருக்கு. நானுமே யோசிச்சேன், என்னடா ரொம்ப கம்மியாக எடுத்துன்னு போகிறோமோ அப்படின்ட்டு.
கடவுள்
கடவுள் செயல், அம்புட்டும் கடவுள் செயல் தான். ஐயோ இதை உடைக்கலான்னு பார்த்தேன், நாரோடு வருது, அது அப்புறம் உடச்சிக்கலாம். ஐயோ சண்டை போட வேண்டியதாக இருக்குது. போ இரு கொஞ்ச நேரம். ம் அப்படிதான் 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 உடைக்கிறேன்.
பரவாயில்ல, பாதி போனால் போதும், அப்படியே உடச்சிரு.
அந்த பாதி கூட ஏன் போகணும்னு தோணுச்சு, வேற வழி இல்லைன்னும் போது போய் தான் ஆகணும். ஐயோ புழுங்க
ஆ சரி சரி விடுங்க, அப்படியே கொளுத்து தானே போகிறீங்க.
இருக்குமா இதுல புழு?
இருக்கும் இருக்கும்.
எடுத்து ஓரம் போட்டுடலாம்.
பொறுக்கு பொறுக்கு பொறுக்கு.
ஏங்க ஏங்க அப்படி அசிங்கப்படுத்துறீங்க, பொறுக்கு பொறுக்கு பொறுக்குன்னு. ஓகே, கடவுள் கொடுத்தது நம்ம வந்து காய வைக்க போகிறோம்.
இதைத்தான் இவ்வளோ நேரமாக பொறுக்கின்னு இருந்தீங்களான்னு கேட்குற மாதிரி இவ்வளோண்டு போய் இவ்வளோ நேரம் எத்தனை வந்துக்கிறீங்களான்னு கேட்குறாங்க. சரி ஓகே அக்கா, இது கொஞ்சம் வெட்டி தாங்கக்கா எனக்கு, அதையும் வெட்டி தந்துடுங்க. வெயில் நல்லா காயுது, இது நல்லா காஞ்சிரும்னு நினைக்கிறேன். இன்னும் ரெண்டு நாளில் காஞ்சிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் நம்ம நல்லா எடுத்து எல்லாத்தையும் பண்ண ஆரம்பிக்கலாம். கார்த்திகை தீபத்துக்குள்ளே இதெல்லாம் முடிச்சாகணும். ஒரு லுங்கி ஒன்று ரெடி பண்ணிக்கணும் அதுக்குள்ளே, அதை கட்டி சும்மா சோட்டி சோட்டி அடிக்கிறதுக்கு. ஓகே, இப்போ எங்களது காய வச்சாச்சு. நம்ம வந்து அடுத்த ப்ராசஸை அடுத்த வீடியோவில் குழந்தைங்களோட பார்க்க போகிறோம். சரியா? பாய்.